எமதினிய மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது கனசதுரம், cube model one. Find the volume of a cube of a side five centimeter. A one twenty five cubic centimeter, B one fifty cubic centimeter, C one twenty five cubic centimeter, D hundred cubic centimeter. ஐந்து சென்டிமீட்டர் பக்களவுகள் கொண்ட கன சதுரத்தின் மொத்த கன அளவு யாது? ஏ நூற்றி இருபத்தஞ்சி கன சென்டிமீட்டர், பி நூற்றம்பது கன சென்டிமீட்டர், சி நூற்றி இருபத்தஞ்சி கன சென்டிமீட்டர், டி நூறு கன சென்டிமீட்டர். இதுக்கு என்ன மூணு மூணு தடவை போட்டு பெருக்குனா அதான் ஆன்சர். அப்போது அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சி. Answer is A. Find the volume of a cube side three centimeter. A எழுபத்தி ரெண்டு cubic centimeter, twenty seven cubic centimeter, nine cubic centimeter, D twelve cubic centimeter. மூணு சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட கனசதுரத்தின் மொத்த கன அளவு காண்க. ஏ எழுபத்தி ரெண்டு கன சென்டிமீட்டர், இருபத்தி ஏழு கன சென்டிமீட்டர், சி ஒம்பது கன சென்டிமீட்டர், டி பன்னிரெண்டு கன சென்டிமீட்டர். இதுக்கு என்ன செய்யணும்? மூணு தடவை போட்டு பெருக்கணும். மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு, மும்மூணு ஒம்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. அப்போ ஆன்சர் is B. Next அடுத்த கணக்கு. Find the volume of the cube of a side twenty centimeter. A six hundred cubic centimeter, eight hundred cubic centimeter, eight thousand cubic centimeter, D seven hundred cubic centimeter. இருபது சென்டிமீட்டர் பக்க அளவுகள் கொண்ட கன சதுரத்தின் மொத்த கன அளவு யாது? ஏ ஆறுநூறு கன சென்டிமீட்டர், பி எட்நூறு கன சென்டிமீட்டர், சி எட்டாயிரம் கன சென்டிமீட்டர், டி ஏழ்நூறு கன சென்டிமீட்டர். சரி, இப்போ என்ன செய்யணும்? இருபதை மூணு தடவை போடணும். இருபது பெருக்கல் இருபது பெருக்கல் இருபது. சரி, நான் நம்பரை மட்டும் முதல்ல பெருக்கிங்க. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. மொத்தம் எத்தனை சைபர் இருக்குது? மூணு சைபர் இருக்குது. மூணு சைபர் சேர்த்துக்கணும். அப்போ எட்டாயிரம் கன centimeter cubic centimeter. Answer is C. அடுத்த கணக்கு. Find the volume of a cube of side forty centimeter. A thousand six hundred cubic centimeter, B sixty four thousand cubic centimeter, C six thousand four hundred cubic centimeter, D six forty cubic centimeter. நாற்பது சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட கன சதுரத்தின் மொத்த கன அளவு யாது?
ஏ ஆயிரத்தி அறநூறு கன சென்டிமீட்டர், அறுபத்தி நாலாயிரம் கன சென்டிமீட்டர், ஆறாயிரத்தி நானூறு கன சென்டிமீட்டர், டி அறுநூற்றி நாற்பது கன சென்டிமீட்டர். இப்போ கன அளவு கேட்குறாங்க, சைடு கொடுத்துருக்காங்க. அப்போது நாற்பது பெருக்கல் நாற்பது பெருக்கல் நாற்பது, மூணு தடவை பெருக்கணும். நம்ம சைபரை பெருக்காதீங்க. நாலு இன்ட்டு நாலு நன்னாங்க பதினாறு, பதினாறு இன்ட்டு நாலு அறுபத்தி நாலு. எத்தனை ஜீரோ இருக்குது? மூணு ஜீரோ இருக்குது. மூணு ஜீரோ சேர்த்திக்க. அப்போ அறுபத்தி நாலாயிரம், sixty four thousand. Answer is B. அடுத்து find the volume of a cube of a side பத் ten centimetre. A thirty cent cubic centimetre, B three hundred cubic centimetre, C thousand cubic centimetre, D three thousand cubic centimetre. பத்து சென்டிமீட்டர் பக்களவு கொண்ட கனசதுரத்தின் மொத்த கன அளவு யாது? ஏ முப்பது கன சென்டிமீட்டர், பி முந்நூறு கன சென்டிமீட்டர், சி ஆயிரம் கன சென்டிமீட்டர், டி மூவாயிரம் கன சென்டிமீட்டர். என்ன செய்யணும்? கன அளவு கேட்டுக்கிறாங்க. கன அளவுனா மூணு தரம் பெருக்கணும். பத்து பெருக்கல் பத்து பெருக்கல் பத்து. சைபரை விட்டுருங்க, ஒன்றை மட்டும் பெருக்க. ஓர் ஒன்று ஒன்று ஓர் ஒன்று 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 போட்டு எத்தனை சைபர் இருக்குது? மூணு ஜீரோ இருக்குது. மூணு ஜீரோ சேர்த்திக்க. இப்போ ஒன்று பக்கத்தில் மூணு ஜீரோ போட்டால் thousand. Answer is C, thousand கன centimetre. Next, find the volume of the cube of a side three point five centimetre. A forty two point eight seven five cubic centimetre, B eighty seven point four two five cubic centimetre, C fifty eight point four three cubic centimetre, D eighty five point sixty seven cubic centimetre. மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் பக்க அளவுகள் கொண்ட கனசதுரத்தின் மொத்த கன அளவு காண்க. ஏ நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஏழு அஞ்சு கன சென்டிமீட்டர், பி எண்பத்தி ஏழு புள்ளி நாலு ரெண்டு அஞ்சு கன சென்டிமீட்டர், சி ஐம்பத்தெட்டு புள்ளி நாலு மூணு கன சென்டிமீட்டர், டி எண்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஏழு கன சென்டிமீட்டர். இப்போ என்ன செய்யணும்? முப்பத்தஞ்சு பெருக்கல் முப்பத்தஞ்சு பெருக்கல் முப்பத்தஞ்சு பெருக்கணும். பெருக்கி மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும். அப்போ புள்ளி குத்தினா நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஏழு அஞ்சு. Answer is A. Next, find the volume of the cube of side twenty one centimetre. A four hundred and forty one cubic centimetre, B two two hundred and sixty one cubic centimetre, C four hundred and twenty one cubic centimetre, D nine thousand two hundred and sixty one cubic centimetre. இருபத்தோரு சென்டிமீட்டர் பக்களவுகள் கொண்ட கனசதுரத்தின் மொத்த கன அளவு காண்க.
ஏ நானூற்றி நாற்பத்தொன்று கன சென்டிமீட்டர், பி இரநூத்தி அறுபத்தொன்று கன சென்டிமீட்டர், சி நானூற்றி இருபத்தொன்று கன சென்டிமீட்டர், டி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்று கன சென்டிமீட்டர். இப்போ சரினா ப சைடு பக்கம் கொடுத்துருக்குறாங்க, மூணு தடவை போடணும். இருபத்தொன்று பெருக்கல் இருபத்தொன்று பெருக்கல் இருபத்தொன்று, இருபத்தொன்று இருபத்தொன்று பெருக்குனா நானூற்றி நாற்பத்தொன்று, நானூற்றி நாற்பத்தொன்று இருபத்தொன்று பெருக்குனா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று cubic centimetre. Answer is D. Next, find the volume of the cube of side eight centimetre. A one twenty five cubic centimetre, B five hundred and twelve cubic centimetre, C five hundred and ten cubic centimetre, D sixty four cubic centimetre. எட்டு சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட கனசதுரத்தின் மொத்த கன அளவு காண்க. ஏ நூற்றி இருபத்தஞ்சி கன சென்டிமீட்டர், பி ஐநூற்றி பன்னிரெண்டு கன சென்டிமீட்டர், சி ஐநூற்றி பத்து கன சென்டிமீட்டர், டி அறுபத்தி நாலு கன சென்டிமீட்டர். என்ன கொடுத்துருக்காங்க? சைடு கொடுத்துருக்காங்க, பக்கம் எட்டு என்று கொடுத்துருக்குறாங்க. அப்போ எட்டை மூணு தடவை போடணும். எட்டு பெருக்கல் எட்டு பெருக்கல் எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு பெருக்கல் எட்டு ஐநூற்றி பன்னிரெண்டு. அப்போ ஆன்சர் is B. அடுத்தது, find the volume of the cube of the side four decimetre. அப்போது A answer is forty six cubic decimetre, B twelve cubic decimetre, C sixty four cubic decimetre, D forty cubic decimetre. நாலு டெசிமீட்டர் பக்க அளவுகள் கொண்ட கனசதுரத்தின் மொத்த கன அளவு காண்க. ஏ நாற்பத்தாறு கன டெசிமீட்டர், பி பன்னிரெண்டு கன டெசிமீட்டர், சி அறுபத்தி நாலு கன டெசிமீட்டர், டி நாற்பது கன டெசிமீட்டர். அப்போ நாலு பேர் பக்கம் கொடுத்துருக்காங்க, மூணு தடவை போட்டு கன அளவு கேட்குறாங்க, மூணு தடவை போட்டு பெருக்கணும். நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு, நன்னாங்கு பதினாறு, பதினாறு நான்கு அறுபத்தி நாலு. அப்போ ஆன்சர் is C அறுபத்தி நாலு cubic decimetre. அடுத்து, find the volume of the cube of side twenty five millimetre. A நாற்பத்தாறு cubic millimetre, fifteen thousand six hundred and twenty five cubic millimetre, C ten thousand five hundred and twenty five cubic millimetre, D ten thousand five hundred and sixty five. ரெண்டு தடவை ஒரே நம்பர் ரெண்டு தடவை இருக்குது, அது wrong. Twenty thousand five hundred and twenty five cubic millimetre.
சரி, இருபத்தஞ்சி மில்லிமீட்டர் பக்க அளவு கொண்ட கன சதுரத்தின் மொத்த கன அளவு யாது? சரி, ஏ நாற்பத்தாறு கன மில்லிமீட்டர், பி பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சி கன மில்லிமீட்டர், சி பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கன மில்லிமீட்டர், டி இருபதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கன மில்லிமீட்டர். ஏன்னா சைடு கொடுத்துருக்காங்க, கன அளவு கேட்குறாங்க. அப்போ இருபத்தஞ்சி பெருக்கல் இருபத்தஞ்சி பெருக்கல் இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பெருக்குன்னா அறுநூற்றி இருபத்தஞ்சி, அறுநூற்றி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பெருக்குன்னா பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சி, fifty thousand six hundred and twenty five cubic millimetre. அப்போ ஆன்சர் is B. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல்னு வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு அப்பப்போ வந்து சேரும். Thank you, நன்றி.